இது நம்ம டைம், செம்ம அடி அடிக்க போறேன்.
சூர்யா அவர்கள் நடிப்புல r j balaji அவர்களுடைய இயக்கத்துல கருப்பு அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு படமானது உருவாகி இருக்கு. அதோடைய ட்ரெய்லரானது வெளியாயிருக்கு. ட்ரெய்லர் எப்படி இருக்கு சார்?
சூர்யாவுடைய 50வது பிறந்தநாளுடைய வாழ்த்தாக அந்த பட நிறுவனம் வந்து இந்த கருப்புங்கிற படத்துடைய டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதில் பார்க்குறப்ப r j balaji பிரபல ரேடியோ ஜாக்கியாக இருந்து அப்புறம் எல்கேஜி போன்ற படங்கள்லாம் நடித்தார். நிறைய படங்களை காமெடியாக பண்ணார். அவர் டைரக்டராக அவதாரம் எடுக்கக்கூடிய படம். sai abhyankar சமீப காலமாக அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு பேர் இந்த sai abhyankar. முதல்ல கமிட் பண்ண படம் இந்த படம் தான், கருப்பு தான். இந்த கருப்பு படத்துக்கு முதல்ல மியூசிக் டைரக்டராக ஃபிக்ஸ் பண்ணது வந்து ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மானை ஃபிக்ஸ் பண்ணி தான் படம் பூஜையெல்லாம் போட்டாங்க. அப்புறம் சில காரணங்களாக ஏஆர் ரஹ்மான் அதுலேருந்து வந்துட்டார். அதுக்கு பிறகு sai abhyankar அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டராக போட்டிருக்காங்க. சூர்யாவுடைய பர்த்டேக்காக ஒரு விஷ் பண்ணுறதுக்காக ஒரு டீசர் மாதிரி சின்னதாக கட் பண்ணி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த டீசரை பார்க்குறப்ப நிறைய விஜய் படத்தினுடைய தாக்கம் அதில் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் வர்றது, சுருட்டை கையில் வச்சுட்டு வர்றது, பிகில் இந்த மாதிரி கில்லி அந்த மாதிரி நிறையா படத்தினுடைய சாயல் இருந்துச்சு.
ஓ.
ஏன்டா அந்த சாயல் அப்படி இருக்குன்னு பார்க்குறப்ப இந்த கதையை முதல்ல விஜயை வைத்து பண்ணுறதா தான் r j balaji ஃபிக்ஸ் பண்ணியிருந்தார். கதையெல்லாம் சொன்னார், ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சில காரணங்களால் அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. வேறு வேறு ஹீரோவுக்கு போய் கடைசியில் சூர்யா அந்த படத்தை ஏற்றுக்கிட்டாரு. அந்த படத்தினுடைய டீசர் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆயிருக்க மியூசிக் எப்படி இருக்குன்றது தான் எல்லாருடைய ஆர்வம். ஏன்னா ஒரு பெரிய 2 ஆல்பம் ஹிட் கொடுத்துட்டு ஒரு படம் பண்ணுறாரு, sai abhyankar எப்படி பண்ணுறாரு அப்படின்னு பார்க்குறப்ப சுமாராக தான் இருக்குது.
ஓகே.
பெருசாக வந்து ஒரு புதுசாக ஒன்றும் இல்லை, சுமாராக ஓகே. இவங்க கொடுத்த அந்த பில்டப்புக்கு 8 படம், ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகாத ஒரு மியூசிக் டைரக்டருக்கு 8 படம் வந்து பெரிய பெரிய படம். கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா பட்ஜெட்டில் நம்ம அட்லி படம், அதுக்கு பிறகு மார்சல்னு ஒரு கார்த்தி படம், இந்த கருப்புங்கிற ஒரு படம், வரிசையாக ஒரு 8 படம் பெரிய பெரிய ப்ராஜெக்டில் வந்து கமிட் ஆயிருக்காரு. ஆனால் ஒரு படம் கூட அவர் வெளியே வரல ஒன்றும். ஏன்னா ஒரு படத்துக்கு முக்கியமாக வந்து ரீ ரெக்கார்டிங் தான் ரொம்ப முக்கியம். ஆனால் ரீ ரெக்கார்டிங் யாரும் அவர் பண்ணி பார்த்ததில்ல. 2 சாங் ரிலீஸ் பண்ணிருக்காரு, அது ஹிட்டு, அதை வச்சு ஒரு புக் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த படத்தோடைய அந்த டீசர் வந்த பிறகு சாய் அபியங்கிட்ட பெருசாக எதிர்பார்த்தோமோ, இது சுமாராக தானே இருக்குது, ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நிறைய மியூசிக் டைரக்டர் இங்கே இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
படத்தினுடைய அந்த காட்சிகள்னு பார்க்குறப்ப நிறைய படங்கள், நிறையா கமர்ஷியல் படங்கள் பார்த்த காட்சியில் ரிப்பீட்டடாக வர்ற மாதிரி இருக்குது. ஒருவேளை சூர்யா இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் படம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த படத்தை தேர்ந்தெடுத்திருக்காரு போல.
இந்த படத்துல r j balaji ஏதாவது ரோல்ல வருவாரா அந்த மாதிரி? ஏன்னா மூக்குத்தி அம்மன் அப்படின்ற படத்தையும் அவர் தான் இயக்கியிருந்தாரு. அதுல வந்து அவர் நடிச்சிருந்தாரு. இதுல அது மாதிரி ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
நம்ம இதுலையும் நடிச்சிருக்காரு. இது ஒரு முக்கியமான ஒரு கேமியோ மாதிரி ஒரு ரோல் பண்ணியிருக்காரு போல. இந்த கதை எப்படின்னா, ஒரு கடவுள் பூமிக்கு வந்து இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறப்ப அதை பற்றி ஒரு சட்டையர் மாதிரி பண்ணுறாரு.
அதே தானே சார் மூக்குத்தி அம்மன்லயும்?
இல்லை அதே மாதிரி தான் அதில் வந்து மூக்குத்தி அம்மனா வந்திருப்பார், இதில் வந்து கருப்பு சாமியாக வருது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மாற்றி எடுத்திருக்காரு போல.
ஓகே. ஓகே.
இதில் ஒரு அட்வொகேட் நடிக்கிறார்.
ஓகே.
சூர்யா அந்த படத்தில் அட்வொகேட்டாக நடிக்கிறாரு. கடவுளாக வர்றதும் சூர்யாவாக தான் வர்றாரு. அப்படிங்கும்போது ரெண்டு கெட்டப்பில் சூர்யா வர்றாரு. கதை களம்ங்கிறது ஆர்ஜே பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு காமெடியாக சொல்லக்கூடிய, நான் சமீப காலமாக காமெடியாக படம் வரல அப்படிங்கிறனால அந்த படம் ஒரு ஏதோ காமெடியாக கொண்டு போயிடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த டீசர் பார்க்குறப்ப நிறையா படங்கள், பழைய படங்கள் பார்த்த காட்சிகள்லாம் ரிப்பீட்டடாக வர்றது மாதிரி இருக்குது. பட் படம் வரட்டும் பார்ப்போம். ஏன்னா படத்தில் ஏதாவது முக்கியமான ஏதாவது மெசேஜ் இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே. சாய் அபியங்கருடைய மியூசிக் வந்து சுமாரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ அந்த வகையில அடுத்து சொன்னீங்க இல்லையா சார், 8 படங்கள் அப்படின்னா அதெல்லாம் ஏதாவது பாதிக்கப்படுமா?
இல்லை பாதிக்கப்படனா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிடுவார். ஏன்னா வரக்கூடிய விமர்சனங்களை பார்ப்பார் இல்லையா, கொஞ்சம் கவனம் எடுப்பார். ரெண்டாவது, மியூசிக் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் டைரக்டருடைய வேலை வாங்குறது தான். இப்போ ஒரு பல டியூன் போட்டாலும் எந்த டைரக்டரு அவரை சொல்லி வாங்குறாரோ. இப்போ தேவா பொறுத்த வரைக்கும் ஏஆர் ரஹ்மான் கம்பெனியாக இருந்த மெட்ராஸ் டாக்கீஸ்க்கும் தேவா படம் பண்ணியிருக்காரு, நேருக்கு நேர் ஆசையெல்லாம் பண்ணியிருக்காரு. அங்கே பண்ணுறப்ப தேவாவுடைய ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் கேஎஸ் ரவிக்குமாருக்கு பண்ணுறப்ப வேறு மாதிரி ஸ்டைலாக இருக்கும். ரஜினிகாந்துக்கு பண்ணுறப்ப வேறு மாதிரி ஸ்டைலாக இருக்கும். அப்போ அந்த மியூசிக் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் அந்தந்த டேரக்டரோட ஒர்க் பண்ணுறப்ப தான் அவங்களுடைய ஸ்டைலுக்கு வருவாங்க. அப்போ ஆர்ஜே பாலாஜி இவர்கிட்ட இவ்வளோ தான் வாங்கியிருக்கிறாரோ அப்படின்னு நம்ம பார்க்கணும். அட்லி எப்படி வாங்க போகிறாரு, இந்த மார்ஷல் படம் பண்ணவங்க எப்படி வாங்க போகிறாங்க, அடுத்தடுத்து டேரக்டர்ஸ் எல்லாம் எப்படி இவற்றை இந்த மியூசிக் வாங்க போகிறாங்கன்னு தெரியும். எல்லாவற்றிலும் காட்டும் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரீ ரெக்கார்டிங் இவர் எப்படி பண்ணியிருக்காருங்கிறது படம் வந்த பிறகு தான் தெரியும்.
ஓகே சார், இப்போ ஒரு படம் கூட பண்ணாத ஒரு மியூசிக் டைரக்டருக்காக இத்தனை படங்கள் வராங்க, அதுவும் இத்தனை கோடி பட்ஜெட்ல வராங்க அப்படின்னா பின்னாடி இருந்து யாரும் இவரை பூஸ்ட் பண்றாங்களா அப்படின்ட்டு
கண்டிப்பாக சினிமாவில் ஒரு பிஆர் டீம் வேலை செய்யாமல் இவ்வளோ தூரத்துக்கு வரவே முடியாது. அந்த பிஆர் டீம் யாருன்னா பெரிய பெரிய பேர்லாம் சொல்கிறாங்க. அட்லி இவருக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, பலரும் வந்து ரெக்கமெண்ட் பண்ண எதுக்காக பண்ணனா அந்த அனிருத்துடைய டேட்டு பலருக்கும் கிடைக்காம இருக்கு.
எதற்காக இவருக்கு பண்ண?
அனிருத் ரொம்ப டிலே பண்ணுறாரு. அனிருத்துக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக அதே மாதிரி டைப்பில் பண்ணக்கூடிய ஒருத்தரை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. பட் அவங்கெல்லாம் அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கன்னா ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகாத ஒரு மியூசிக் டேரக்டருக்கு 8 படம் கமிட் ஆயிருக்கு அப்படிங்கும் போது இது பின்னாடி இப்போ வேலை செய்யுது. இப்போ சமீபத்தில் சாம்சிஎஸ் ஒரு இன்டர்வியூ கொடுத்து அது பெரிய வைரலாக போச்சு.
ம்.
சாம்சிஎஸ் இன்டர்வியூ கொடுத்தாரு. அதில் அந்த இன்டர்வியூவில் சொல்கிறாரு, ஒரு தயாரிப்பாளர் வந்து உங்களுக்கு பிஆர் டீம் வச்சு நீங்கள் மூவ் பண்ணலையா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சார், எனக்கு பிஆர் டீம்லாம் கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் வந்து அனிருத்துக்கு இது சாயபிங்களுக்கு பிஆர் டீம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி மீம்ஸ்லாம் போடுறாங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறப்ப, இல்லை இல்லை அது எனக்கு தெரியாது, sai abhyankar திறமையாக தான் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார். அவர் சொன்ன விஷயத்திலிருந்து சாய் அபியங்கருக்கு யாரோ ப்ரொமோட் பண்ணுறாங்க, வெளிப்படையாக தெரிஞ்சது அட்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, தனுஷ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கிற மாதிரி தகவல் வருது. அப்போ ஒரு பிஆர் டீமும் இவருக்கு பின்னாடி வேலை செய்யுதோ அப்படிங்கிறனா சமீப காலமாக அவரை பற்றி நிறையா செய்திகள் வருது, பாசிட்டிவாக செய்திகள் வருது, நிறையா அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து செய்திகள் போகிறப்ப ஒரு பிஆர் டீமை வச்சு பண்ணுறாருங்கிற ஒரு சந்தேகம் வலுவாகவே இருக்குது. அது படம் அது என்னதான் நீங்கள் பிஆர் டீமை வச்சு பண்ணாலும் படம் வந்த பிறகு அவருடைய ஒர்க்கை பார்த்து தெரிஞ்சிடும். இப்போ ரெட்ரோ படம் வந்துச்சு. ரெட்ரோ படம் வந்து நிறைய கமர்ஷியலாக கலவையான விமர்சனமாக இருந்தாலும் அந்த படத்தில் மியூசிக்காக இருக்கட்டும், ரீ ரெக்கார்டிங்காக இருக்கட்டும், சந்தோஷ் நாராயணுக்கு ஒரு பெரிய பேர் கிடைச்சது.
அப்போ நீங்கள் அந்த ஒரு மியூசிக் டைரக்டர் படம் வர்றப்ப அவருடைய திறமை என்ன, அவர் என்ன பண்ணியிருக்காருங்கிறது எத்தனை பிஆர் டீம் வச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது, கண்டிப்பாக தெரிஞ்சிடும். படம் வர்றப்ப பார்க்கலாம்.
ஓகே சார், சாய் அபியங்கரை பொறுத்த வரைக்கும் அனிருத்துக்கு மாற்றா அனிருத் மாதிரியே மியூசிக் போடக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ அனிருத் அவர்களுடைய கூலி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. மியூசிக் எல்லாம் பயங்கர ஹிட் ஆகி மோனிகாவா இருக்கட்டும் எல்லா பாடல்களுமே வந்து பெரிய அளவுல ஹிட் ஆயிட்டு இருக்கு. ஸோ கூலி படத்தை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, கூலி அந்த படத்தை பற்றி நேற்று வந்து முதல்ல யாரும் ஆல்ரெடி இந்த சிக்குடுன்னு ஒரு சாங் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு மோனிகான்னு ஒரு சாங் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ரெண்டு சாங்குமே நம்ம கூட நிறைய பேசியிருக்கிறோம். சுமாராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். அனிருத் நிறைய எதிர்பார்க்குறாங்க. ரஜினிகாந்த் காம்போ, lokesh kanagaraj, அனிருத்துங்கிற போது பெருசாக எதிர்பார்க்குறாங்க. வந்து அந்த வைபான ஒரு விஷயம் ஒன்றும் இல்லையே, அது ரஜினிகாந்த் ஸ்க்ரீனில் காட்டலேன்னு நிறையா குறைகள் இருந்துச்சு. அந்த குறைகளை போக்குற மாதிரி கரெக்டாக ரஜினி ரசிகனுடைய பல்ஸை பிடிச்சி இந்த பாட்டு போட்டிருக்காரு. அதை சொல்லப்போனால் இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற அந்த பவர் ஹவுஸுங்கிற சாங் வந்து உண்மையில வைபாக இருக்குது.
எந்த பாட்டை சொல்றீங்க?
பார்க்குறப்ப வந்து அரங்கம் அதிரட்டுமே, அதாவது அனிருத்தனுடைய பல பாடல்களுடைய சாயல் இருந்தாலும் அதில் ஒரு ஃபாஸ்ட்னஸ் இருக்குது. ஒரு படத்தை அந்த அந்த அதில் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு 2-3 ஷாட் தான் வர்றாரு. அந்த 2-3 ஷாட்டே மொத்த பாட்டையுமே வந்து தூக்கிடுது. ரெண்டாவது ஒரு ராப்பெல்லாம் அவரை போட்டிருக்காரு. அந்த ராப்பெல்லாம் கூட ஓரளவுக்கு புரிகிற மாதிரி இருக்குது. சிறுசுக்கு பெருசுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் ரஜினிகாந்த் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த மாதிரி ரிப்பீட்டட் வாய்ஸு, அரங்கம் அதிரட்டுமேங்கிற அந்த ஒரு பஞ்சான டைலாக் அதில் வச்சிருக்கிறாரு, லிரிக் இருக்குது. ரெண்டாவது மியூசிக்கோடைய ஃபாஸ்ட்டும் வந்து நல்ல ஒரு பீட்டில் போட்டிருக்காரு. வைபான சாங்காக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த 2 சாங்கை விட இந்த சாங் வந்து 100 டைம் பெட்டராக இருக்குது. படத்துக்கு ஒரு பெரிய பக்க பலமாக அந்த பாட்டு இருக்குது.
ஓகே சார், lokesh kanagaraj அவர்களுடைய இயக்கத்துல கூலி வந்து தயாராகிருக்கு. அதோடைய பிஸ்னஸ் வந்து எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறாங்க சார்? அது ஏற்கனவே இப்போ எந்தெந்த ஸ்க்ரீன்ஸ்ல எத்தனை ஸ்க்ரீன்ஸ்ல வந்து படத்தை வெளியிட போறாங்க, அதை பத்திலாம் சொல்லுங்க சார்.
இல்லை, இது வரைக்கும் வந்து படம் வந்து 2 மணி நேரம் 50 நிமிஷம் சென்சாருக்கு போக போகுது.
ம்.
அது வந்து இது லென்த்தியான படம் தான். இன்னும் 2-3 நாள் சென்சார் ஆகி வந்துடும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 தேட்டர் அவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும் 100 நாடுகளில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் tamil cinema 100 நாடுகளில் ரிலீஸ் ஆனது ஒரே டைமில் இந்த படத்தை 100 நாள் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் 540 கோடி ரூபா ப்ரீ பிஸ்னஸ் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு அமௌண்ட் சொல்கிறாங்க. ஓவர்சீஸ், எஃப்எம்எஸ், ஓடிடி, தேட்டர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுடைய பிஸ்னஸ்லாம் சேர்த்து 560 கோடி ரூபா நடந்திருக்கு. தமிழ் சினிமாவிலேயே முதல் முறையாக அதிகமாக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் ஆன படம். ரெண்டாவது, இந்த படத்துக்கு இந்த 1000 கோடி அடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் கேட்டுட்டே இருக்கிறாங்க. இந்த படம் கண்டென்ட் சரியாக அமைஞ்சு காமன் ஆடியன்ஸுக்கு இந்த படம் புரிஞ்சு மற்ற மற்ற ஸ்டேட்டில் இருக்க ஆடியன்ஸுக்கும் இந்த படம் கனெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த படம் 1000 கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் படத்தில் என்ன கண்டென்ட் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இல்லை, லோகேஷ் கனகராஜா பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த படம் சரியாக பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே சார், இதுலயும் ட்ரக்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா எப்படி சார்?
இல்லை, இந்த படத்தினுடைய கதை அப்படியே வெளியே வந்துருச்சு, நிறையா பேசிகிட்டு இருக்காங்களே. இந்த படத்தினுடைய கதை என்னென்னா, ஒரு ஹார்பரில் நடக்கக்கூடிய கதை. ஹார்பரில் 2 டீம் ஸ்மக்லிங் பண்ணக்கூடிய ரெண்டு டீமுக்கு நடக்கக்கூடிய ஒரு கேங் வார் தான் கதை. அந்த படத்தில் இது ட்ரக் இருக்காது, இதில் பதிலாக அதுக்கு பதிலாக கோல்டு இருக்குது. கோல்டு ஸ்மக்லிங் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பேக்ட்ராப்பை வச்சு நாகார்ஜுனா தான் ஒரு பெரிய டானாவும், இவர் ஒரு டானாவும், சத்யராஜ் அப்படின்ற ஒரு பெரிய மாஸ் ஹீரோவை வச்சு இந்த படம் பண்ணியிருக்காங்க. இதுதான் கதைங்கிறது லீக் ஆகி வந்துருச்சு. படமும் வந்து ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு.
சாண்டி மாஸ்டருடைய கோரியோகிராஃபி வந்து பெரிய அளவில் பேசும் பொருளாக கூலிக்கு அமைஞ்சிருக்கோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
ஆமாம், ஏற்கனவே வந்து அந்த மோனிகா பாட்டில் பார்த்தீங்கன்னா சாவின் சௌபிக்கு வந்து அவர் வந்து இந்த அளவுக்கு டான்ஸ் ஆட வச்சிருப்பார். அங்கே ஒரு ஃபீல் குட்டான ஆக்டர், அவரை கொண்டு வந்து இங்கே ஒரு குத்துப்பாட்டுக்கு ஆட வச்சு வெறித்தனமாக ஆட வச்சிருக்காரு.
ரொம்ப வெறித்தனமாக வர ஆடி.
அதில் என்னென்ன ரொம்ப பிடிச்ச விஷயம், சாண்டி மாஸ்டருடைய ஸ்டைல் அதில் இருக்காது, ரிப்பீட்டட் ஸ்டைல் இருக்காது. அவருக்குன்னு சில சிக்னேச்சர் ஸ்டெப்லாம் இருக்கும். அதெல்லாம் இந்த பாட்டில் போடாமல் ஒரு ஃப்ரெஷ்ஷாக வேற ஒரு ட்ரை பண்ணியிருக்காரு. ரெண்டாவது சாண்டி அண்டு லோகேஷ்லாம் அவங்களாம் ஒரு நல்ல ஒரு ஜெல்லாயிடுவாங்க. அந்த ஒரு விஷயம் அவங்களுடைய பல்ஸ் தெரியும். ஒரு சில மாஸ்டருக்கும் டேரக்டருக்கும் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா அதை நல்லா நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு அவர்.
ஓகே சார், coolie படத்தை பற்றியும் கருப்பு படத்தை பற்றியும் பல தகவல்களை எங்ககிட்ட கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.